இப்ப என்ன சார் பிரச்சனை? இப்ப என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு? ஏன் சார் இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
பின்னாடி மைக் இருக்கு. ஒண்ணு இல்ல, பின்னாடி மைக் இருக்கு. பின்னாடி மைக் இருக்கு சார்.
இந்த பக்கம் ஒரு
கேமரா கொஞ்சம் எடுங்கண்ணே.
எல்லாருமே சத்தம் போட்டு Okay okay sir, okay sir.
கொஞ்சம் அமைதியா.
நீங்க உள்ள கேமரா எடுக்கல, சும்மா தள்ளி. விளக்கம் கேட்டாங்க, பதிவு பதிவு பண்ணேன். அதே தான்
இந்த கேமரா
அது என்ன நடந்தது என்கிறது அதே திருப்பி ஒரு புதிய ஒரு கேள்விகள் ஒன்றும் இல்லை. அதுக்கு உரிய விளக்கத்தை நான் கொடுத்தேன். ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்கே உங்கள் வீடு, எங்கே எங்கே உங்கள் முகவரி, எங்கே எப்போ சந்திச்சீங்க, எப்போ இது என்ன நடந்தது, அதே கதை தான் அது.
சார், அடுத்த கட்ட விசாரணைக்கு எதுவும் அழைச்சிருக்காங்களா சார் உங்களை? எதுவும் அடுத்த கட்ட விசாரணை
தேவைப்பட்டா மறுபடியும் விசாரணைக்கு நீங்க ஒத்துழைக்கணும்.
சார், முதல் சம்மன் கொடுத்த உடனே அடுத்த நாளே அடுத்த சம்மன் கொடுக்குறாங்க. ஒரு கேப்பே இல்லாம கொடுக்குறாங்க. அது நாலு வார காலம் அவகாசம் கேட்டு அடுத்த நாளே வந்து
அது வந்து அது வந்து ஒரு அராஜகம். அது அடக்கம். எப்படின்னா இப்போ இது இது வந்து ஏற்கனவே விசாரிச்சாச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இவங்க இந்த மாதிரி பதினஞ்சு ஆண்டுகளாக இதே தொல்லையாக இருக்குன்னா நான் தான் இந்த வழக்கை தொடுத்தேன். இதை வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அப்போ அந்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி விசாரிக்க சொல்லி மறுபடியும் சொல்லிட்டாங்க.
சைடுல இருந்து எத்தனை
மூணு மாத காலம் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மூணு மாத காலம் இருக்கும்போது இது மூணே நாளில் விசாரித்து முடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு முதல்ல அழைப்பாணையை வீட்டில் வந்து கொடுத்தாங்க. அப்போ ரொம்ப காத்திருந்து தான் கொடுத்தாங்க. இப்போ நான் உடற்பயிற்சி கூடத்துலேருந்து வந்தேன். அப்போ சொன்னேன், நான் அந்த மாதிரி பயணப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ நான் கட்சிகளை திட்டமிட்டேன், எல்லாருக்கும் சொல்லிட்டோம்ல. அப்போ அந்த முடிச்சுட்டு வந்தோடனே நான் வரேன்னேன். அதுக்குள்ளே அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் இந்த இந்த வழக்கு நான் மறுபடியும் மேல்முறையீடு போனேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விரைந்து அந்த வழக்கு வந்துடும். வழக்கு வந்து அது உங்களுக்கு தெரியும் என்ன ஆகுன்னு. இப்போ அதனால இதை அவசரமாக இந்த மாதிரி எடுத்து இப்படி இப்போ நீங்கள் காலையிலேருந்து என்னை சுற்றி தான் நீங்கள் எல்லாரும் நிற்கிறீங்க. அது என்னை என்ன அசிங்கப்படுத்திடணும், அவ்வளோதான். அதில் அசிங்கப்படுத்தணும்னா நான் இதெல்லாம் ஐயோ அப்பான்னு விட்டுட்டு சொந்த ஊருக்கே பொழப்பாக்க போயிடுவேன்ட்டு ஒரு எண்ணம் தான், வேற ஒன்றும் இல்லை அதில்.
அண்ணா இப்ப அண்ணா இப்ப
சார் விசாரணைக்கு சார்
அதில் இல்லை இல்லை அதில் அது அதில் இல்லை இல்லை அதில் இது அவசியம் இல்லாத வந்து வீட்டில் போய் ஒரு ஒரு அழைப்பானையை ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஐந்து அடுக்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கு, இவ்வளவு போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கு.
அவங்க சொல்கிறாங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு. ஆனால் அவர் வீட்டில் யாரும் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னாருன்றார். வீட்டில் இப்போ ரெண்டு பேர் இருந்து கைது பண்ணீங்களா, அவங்கெல்லாம் எங்கே தான் இருந்தாங்க. என் மனைவி மேலே தான் இருக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா என்னோட எண்கள் இருக்குது, எனக்கு என்னுடைய பகிரியில் இந்த இதே அழ அனுப்பியிருக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் நான் ஓசூரில் இருக்கேன்னா. அப்போ காலையில் கூட ஊடகத்தை சந்தித்து பேசிட்டு இருக்கும்போது தான் ஒரு தம்பி கேட்குறாரு, ஒரு நிருபர் கேட்குறாரு, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ஒட்டியிருக்கேன் அப்படின்னு. அப்போ தான் எனக்கே தெரியும், ஒட்டுறதோட காவல்துறையின் வேலை உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஒட்டும்போது தடுத்திருந்தா பணி செய்ய விடாமல் தடுத்தாங்கன்னு நீங்கள் கைது செஞ்சிருக்கலாம், அது குற்றம்னு நீங்கள் சொல்கிறது சரி. ஒட்டிட்டு நீங்கள் போன பிறகு அதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சு பூஜை செய்கிறது இல்லையே. அது ஒட்டிட்டீங்க, நாங்கள் பார்த்துட்டோம், கிழிக்கிறோம், அது எப்படி குற்றமாகும்? அழைப்பானை யாரும் கிழிக்கக்கூடாதுன்னு இருக்குதா? இப்போ எனக்கு நீங்கள் கொடுத்தீங்க, கையெழுத்து போட்டு வாங்கினேன், அதை கிழிச்சு போட்டேன், என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணி உள்ள போடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை எப்படி?
சார் உங்க வீட்டு காவலாளி உங்க வீட்டு
சார் இந்த விசாரணை எப்படி நடந்துச்சு உங்களுக்கு? இது திருப்தி
காவலாளி கிடையாது, ஒரு காவலாளி கிடையாது, அவர் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்.
ஓகே ஓகே.
என் மேலே இருக்கிற அன்பின் காரணமாக எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு நட்பு பாசத்தில் வந்தவர் தான் அவர். அவர் காவலாளி கிடையாது. எங்கள் வீட்டுக்கு காவலாளின்னு யாரும் கிடையாது.
சார் இந்த சார் இந்த வழக்கு விசாரணை உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? திருப்தியா இருந்ததா? ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விசாரணை அட்டன் பண்ணிருக்கீங்க, இன்றைய தினமும் அட்டன் பண்ணிருக்கீங்க. இது சரியா போகணும் உங்களுக்கு தோணுதா இந்த விசாரணை?
அதே கேள்விதான் திருப்பி திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, கதை நிறைய இப்போ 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 தயாரிப்பாளர்கிட்ட நான் சொல்லி பழக்கம் இருக்குல்ல, அந்த கதையை இன்னொரு தடவை சொல்லுங்க கேட்பாங்கிற மாதிரி அதே கதையை இன்னொரு தடவை சொல்லி புது ஆய்வாளர்னால பதிவு பண்ணிட்டாங்க.
நல்ல முறையில் நடத்துனாங்களா சார்?
அதெல்லாம் என்ன வேற என்ன நல்ல முறையில் நடத்துனாங்க. ஆனால் என் வீட்டில் கைது செஞ்ச இராணுவ அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரையும் என் தம்பி சுவாவையும் வந்து அடிச்சிருக்காங்க. அடித்ததுன்னா இரும்பு கம்பியில் அந்த துணியை சுற்றிக்கிட்டு அடித்து காயப்படுத்திருக்காங்க. அது அவசியமற்றது, அது அது தேவையற்றது.
நீங்க ஏதாவது புகார் தெரிவிப்பீங்களா? உங்க வீடு அத்துமீறி புகுந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது புகார் தெரிவிப்பீங்களா? கொலை முயற்சி வழக்கு பதிஞ்சிருக்காங்க.
அது கொடுத்துருக்கேன்.
சார் எட்டு மணிக்கு ஆஜராக இருந்தீங்க
நீங்க அந்த அவர் எப்படிப்பட்ட ஆய்வாளருங்கிறத காவல்துறை அதிகாரின்னு உங்களுக்கு தெரியுது. ரெண்டு நாள்ல அவருக்கு உடனே பிடி யானை வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இதே வேலையை தெரிகிறாரு. அப்போ அந்த வேலை நீங்க எப்படி வீட்டுக்குள்ள போய் அவர் நீங்க கிழிச்சதுன்னா அது கிழிச்சது குற்றமே கிடையாது. நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க. ஒட்டினது வளசரவாக்கம் காவலர்கள், நீங்க நீலாங்கரையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவையே இல்லையே நீங்க வந்ததை. அப்ப என் வீட்டு சோ அந்த கதவுலயே அது இருக்கணுமா? இல்லை அப்படி இருக்கா? நீங்க ஒட்டிட்டீங்க, படிச்சுட்டாங்க, நான் அங்கே இருக்கிறவங்க எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க, நான் ஒட்டிட்டாங்க, சரியில்லை. அதுக்கப்புறம் இது என் வீட்டில் இருக்கணுமா? எதுக்கு இருக்கணும்?
சார் இப்ப
சார், ஒன்றரை மணி நேரத்துக்கு
சார், இந்த வழக்கு
எட்டு மணிக்கு சார்
சார்
மாலை ஆறு மணிக்கு
வழக்கு விசாரணைக்கு
எட்டு மணி
மாலை ஆறு மணிக்கு ஆஜராகன்னு சொன்னாங்க. ஏன் என்ன கால காலதாமதம்?
காலதாமதம் எட்டு மணி.
வடபழனியில ஏன் சார் அவ்வளவு நேரம் காத்திருந்தீங்க?
அங்கிருந்து வரும்போது ஆறு மணிக்குன்னு சொன்னேன். இங்கே வந்தோடனே என் தம்பிகள்கிட்ட சொல்லியிருந்தாங்க வழக்கறிஞர்கிட்ட, எட்டு மணிக்கு வாங்கன்னு. எட்டு மணிக்கு நான் கிளம்பி வரும்போது சொன்னாங்க ஒரு பத்து நிமிடம் தாமதமாங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிடம் பத்து நிமிடம் பத்து நிமிடம்னு நீண்டுச்சு. அப்புறமா தான் தெரியுது முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வர்றதுனால அவங்க பேசுறதுனால இப்போ நீங்கள் இப்போ நான் பேசுறதை நீங்கள் எடுத்து போடுவீங்களா, அவர் பேசுறதை போடுவீங்களான்னு இருக்கு இல்லையா? அதனால அவர் பேசி முடித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க.
ஸோ அவங்க
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல வந்து அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
புரியுதுன்னு நினைக்கிறேன். எது
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லாம எப்படி
இல்ல எந்த மாதிரியான அழுத்தம் இருக்கு?
மொத்தமாகவே இது அழுத்தம் தான். எது ஆ
அரசியல் ரீதியா உங்களுக்கு பின்னடை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா சார்?
மன உளைச்சல். இப்போ என்னையோ இப்போ நானோ என் மனைவியோ வந்து ரொம்ப உறுதியானவங்க. என்னை பெற்றவர்களோ எனக்கு என் மாமியார் எங்கள் குடும்பத்தில். ஆனால் என்னை நேசித்து நிற்கிற என் தம்பி தங்கச்சி என் பிள்ளைகள் இருக்குல்ல, சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்க மன வலி இருக்குதுல்ல, அது ஒன்று இருக்குல்ல. உலகம் பூரா எனக்கு சொந்தங்கள் இருக்காங்க, அவங்களுடைய வலி இருக்குல்ல.
சம்பத்
அவங்க வலியோட சில குரல் செய்திகளை சில செய்திகளை கடத்தும் போது கொஞ்சம் அது எனக்கு எப்படின்னா வலியா இல்லை வெறியா, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அந்த வெறிய
நேற்று அண்ணா நேற்று அண்ணா நேற்று
வெறிய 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 வெறியை வந்து நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சிறையில் போட்டு இந்த தலைவனாக்கினார். இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்கள் வேணால் அது நடக்கும், நீங்கள் எழுதி வைங்க, உறுதியாக செய்வாங்க.
சார் நாம் தமிழர் நிர்வாகிகள் சார்
அண்ணா,
ஆனா இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சி காரணமா இருக்கும்ன்றீங்களா?
நாம் தமிழர் நிர்வாகிகள் ஏற்கனவே ஒரு இந்த இந்த பாலியல் வழக்கு உங்களுக்கு அரசியல் ரீதியா பின்னாடி ஏற்படுத்த நினைக்கிறீங்களா?
அப்ப இது போல நடவடிக்கை உங்களோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்குன்றீங்களா?
வளர்ச்சிக்கு காரணமா அதெல்லாம் தெரியாது. இது இடையூறு இல்லை. இடையூறு இருந்தால் இத்தனை லட்சம் மக்கள் என்னை நேசிச்சு ஒரு எளிய மகனை புதுசு புதுசாக சின்னம் கொடுத்துருவாங்க. தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாங்க. எட்டாவது பெட்டியில் என் சின்னத்தை வச்சாங்க. கோடிக்கணக்காக காசுகளை கொட்டி இறைச்சாங்க. எந்த வேட்பாளரும் என் பிள்ளைகள் அறிமுகமான பிள்ளைகள் இல்லை. நானும் மிகப்பெரிய நடிகரோ புகழ்பெற்ற தலைவருடைய மகனோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களை தேடி முப்பத்தாறு லட்சம் வாக்கை கொடுத்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சிங்கிற ஒரு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்றது நான். எனக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த், அவரை தெரியும் உங்களுக்கு, புகழ்பெற்ற ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலே நடிச்சவர். எனக்கு அப்படி ஒரு பின்புலம் இல்லை. ஆனால் என்னை என் மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை தானே.
சார், இந்த வழக்கு விசாரணை
நீங்கள் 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 இப்போ நீங்கள் ஒரு ஒரு நாள் சோறு ஒட்டி விட்டு கூட்டம் போடுவோம், ஒரு விளம்பரம் இல்லை. எந்த தலைவர் பேசுறதுக்கு மக்கள் கூடுறாங்கன்னு பார்ப்போம். காசு கொடுக்காம எந்த தலைவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பார்ப்போம். அப்போ இதெல்லாம் என்னைய பாதிக்கல பாதிக்கல. இது என்னன்னா என் மேலே வந்து என் மக்களுக்கு தெரியும். நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேலே இருக்கிற இந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்யுதுன்னு உலகத்துல இருக்க எல்லாத்துக்கும்
சார், இந்த வழக்கு உங்க அரசியல் இந்த இந்த வழக்கு உங்க அரசியல் வாழ்க்கையில ஒரு பின் பின்னடைவை ஏற்படுத்த நினைக்கிறீங்களா?
சார், இந்த வழக்கு இந்த எலெக்ஷன்
அப்படி நினைச்சவங்களுக்கு இது பெரிய பின்னடைவா இருந்திருக்குது, இருக்கும். நீங்க பாக்கணும்.
அண்ணா இந்த பாலியல் வழக்கு
இருபத்தாறு இது அது தேர்தலில் அது கண்டிப்பா அது உறு உறுதியா கண்டிப்பா சொல்ல உறுதியா
ஆனா நடிகை விஜயலட்சுமி இது மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, ஏதாவது விசாரணை தொடர்ச்சியாக இது போல அடிக்கடி திடீர்னு வந்துடுது, திரும்ப விசாரணை, திடீர்னு அவங்க ஒரு ஆடியோ போடுறாங்க, ஒரு வீடியோ
ஆனா இந்த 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 அவமானங்கள் வர காரணம்
அவங்களுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை.
போடுறாங்க.
அவங்க பேசுறதெல்லாம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போர் அடிச்சா பேசுவாங்க, அது நம்ம ஒண்ணும் பேச முடியாது.
அண்ணா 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 அண்ணா
இது
அரசியலா அரசியலா கொண்டுட்டு போறது திமுக தான்.
இல்ல சார், திமுக சொல்லி தான் வீடியோன்றது இதுவாகுதா?
அதுல அதுல
திமுக சொல்லி தான் வீடியோன்றது ரிலீஸ் பண்றாங்க, அவங்களோட பி டீமா இருக்காங்களா?
திமுக சொல்லிதாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒன்றும் பேச முடியாது. குரல் செய்திகள் வேணா இருக்கு, நான் அதை வேணா உங்களுக்கு அனுப்புறேன். அவங்க பேசுறது
இல்ல, ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கீங்க, மெசேஜஸ் இருக்கு நான் காமிக்கிறேன்ற ஒரு ப்ரெஸ் மீட் சொல்லியிருக்கீங்க.
என்னம்மா
அதை எப்போ நீங்க ரிலீஸ் பண்ணி அவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க, நீங்க எதுவுமே ரிலீஸ் பண்ணல.
அவ்வளோ நாகரிகமா இருக்காது. எல்லாருக்குமே தெரியும் இந்த அரசு தான் செய்யுதுன்னு. ஏன்னா நீங்க கடந்த ஆண்டு தொடர்ச்சியா பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இதை இதை ஒண்ணுமே செய்யல. அவங்க அந்த அப்ப வரவும் இல்லை. இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வந்தாங்க, இருபத்தி நாலுல வந்தாங்க. அவ்வப்போது இந்த வழக்கு முற்று பெறாம இருந்தா இருபத்தாறுல வர வாய்ப்பு இருக்கு, நீங்க பாப்பீங்க.
சார் என்னதான் சார் நடந்துச்சு?
அண்ணா அண்ணா ஈவேரா குறித்து நீங்க சப்ஜெக்ட்ல பேசுனீங்கல்ல?
சார் என்னதான் நடந்துச்சு? எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்புன்னு குற்றம் சாட்டுறாங்களா?
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை.
என்னதான் நடந்துச்சு?
ஆங்கிலத்துல கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்னே இல்லை. அது சரியா வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாசம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து அந்த காலகட்டங்கள்ல நான் தொடர்ச்சியா சிறையில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இந்த இறுதியில நான் ஒரு ஆறு மாசம் சிறைக்கு போனேன் பத்துல. அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்தவுடனே தேர்தல், தேர்தல் வந்தவுடனே அதிமுகவை ஆதரிச்சு வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்ப வந்து போதும் போதும்
அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
சார் சொல்லி முடிச்சிருங்க, சொல்லி முடிச்சிருங்க சார்.
அண்ணா அண்ணா பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல, அதனாலதான் திமுக வந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது இப்படி உண்மையா?
அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்றாங்க.
மீண்டும் நீங்க அதை பத்தி பேசுறீங்களா?
இல்ல, அவங்க அவங்களுக்கே தெரியும். அவங்க அவங்க கூட இருந்து வளர்ந்தவங்க இந்த கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.
சார், ஒரு விசாரணை
அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கும்.
ஆமாம், உறுதியா தெரிவிக்கணும்.
இருங்க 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 பதில் சொல்லிட்டு இருங்க.
சார், நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன்
கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஒண்ணு ஒண்ணா பதில் சொல்லுங்க. ஆமாம்மா, உறுதியா அது அறிக்கையா உங்களுக்கு இப்போ நேரம் ஆயிடுச்சு இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி.
சார், நீங்க சிறையில சிறையில இருக்கும்போது சிறையில இருக்கக்கூடிய காலகட்டத்துல நடிகைகளுடன் இருந்ததுக்கான ஆதாரங்களை சொன்னாங்க. அதையும் உங்ககிட்ட காட்டி கேள்வி எழுப்பப்பட்டதா?
சிறையில் இருக்கும்போது எப்படி நடிகை?
இல்ல, நீங்க சிறையில இருந்த காலகட்டம் சொல்ற இடத்துல என்ன தன்னுடன் இருந்ததா நடிகை சொல்றாங்க.
சிறையில இருக்கும்போதெல்லாம் யார் அது அலைபேசி இருக்காது ஒண்ணு.
சார் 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 நீங்க எட்டு மணிக்கு நீங்க வரதா இருந்துச்சு சார், ஏன் சார் என்ன காரணம்
சார் சார் கோர்ட்டோட அப்சர்வேஷன் எப்படி பாக்குறீங்க? அறுபது லட்சம் ரூபா வந்து நீங்க அந்த நடிகைகிட்ட வந்து வாங்குனீங்க, ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சீங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஏமாத்துறீங்க அப்படின்னு கோர்ட்
அதெல்லாம் அது வந்து உறுதிப்படுத்த அமைதியா உறுதிப்படுத்தாம அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை. நீங்க கஷ்டத்துல வந்து என்னை சந்திச்சாருன்னு சந்திச்சாங்கன்னு சொல்றீங்க. அப்ப அறுபது லட்ச ரூபா எனக்கு கொடுத்தாங்கன்னு இதெல்லாம் எப்படி? அப்புறம் ஐம்பது ஐம்பதாயிரம் என்கிட்ட வாங்கினாங்கன்னு. கஷ்டத்துல இருக்கிறவங்க எனக்கு எப்படி அறுபது லட்சம் கொடுக்க முடியும்?
இல்ல, குடும்ப கஷ்டம்
அறுபது லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகார்ல ஏன் அதை பதிவு செய்யல? நீங்க திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகார்ல திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். ஏழு முறை கருக்கலைச்சிருக்கோங்கிறீங்க, ஏழு முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்ப அறுபது லட்சம் என்கிட்ட பணம் வாங்கினாங்கன்னு அதுலயே சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டுல சொல்லியிருக்கணும். இல்ல இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது நீங்க உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்துல உட்காந்து பேசிதான் அதை பேசுறீங்க. இப்ப இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இது இது நினைச்சு நினைச்சு பேச பேசும்போது இது எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
காதல்னு ஒண்ணு இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்துல யாராவது காதல்னு ஒண்ணு இருந்தா இப்படி முச்சந்தியில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா?
தொடர்ந்து சார் தொடர்ந்து சீமான் தொடர்ந்து இந்த கன்றாவி நடக்குதுன்றீங்க.
துவக்க விழாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் வைப்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அவங்களுக்குள்ள வந்து கருத்து மோதல்ன்றது ஒரு இதுவாக போயிட்டு இருக்கு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்களும் வாட்டர் வைப்ன்றீங்க, அவரும் அதான் சொல்றாரு. ஏன் சமூகத்துல சோசியல் மீடியா தான் வந்து இதுவா இருக்கு, உங்களுக்குள்ள கருத்து மோதல் தான் வந்து இதுவா இருக்கு.
நான் சொல்றது என் தம்பி மேல இருக்கிற தம்பி, அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் என்னைய சொல்லல, அவர் சொல்லி வந்தது ஆட்சியாளர். இல்ல அவர் அதை சொல்றாரு. என்னுடைய நான் சொன்னதை அவர் திருப்பி அங்க அவங்க இங்க சொல்றாங்க. கொள்கையா கருத்தா முரண்பாடு எனக்கு என் தம்பிக்கு இருக்கே ஒழிய.
அன்பு பாசத்தில் ஒரு துளியும் எனக்கு குறைவில்லை. அவர் எப்பவுமே என் அன்பிற்குரிய தம்பி. அரசியலாக அவர் வேற தளத்தில் நின்றுக்காரு, நான் வேற தளத்தில் நிற்கிறேன். நான் வந்து பெரியாரை ஏற்கலை, அவர் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்கிறார். அதில் ரெண்டு பேருக்கும் வேறுபாடு. அது அதை போய்
சார், இப்ப அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு இதே மாதிரி முழு ஒத்துழைப்பு தருவீங்களா? அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு சம்மன் அளிச்சா இதே போன்ற முழு ஒத்துழைப்பு தருவீங்களா?
வருவேன். அது சட்டத்தை மதிச்சு தானே.
அண்ணா, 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 உச்சநீதிமன்ற பெண்களை கம்ப்ளைண்ட் மும்முரம் காட்டுறாங்க காவல்துறை, இந்த அரசு. நிறைய பெண்கள் பாலியல் வன்கொடுமை நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்களா? அதை எதிர்க்க அந்த மும்முரம் காட்டுமா இந்த அரசு நினைக்கிறீங்களா?
அதை எதிர்த்து நான் மட்டும்தான் போராடுவேன், இவங்க போராட மாட்டாங்க. அரசு காட்டல. அதை நான் கேட்டேன். நீங்க பல்ல பல்கலைக்கழகத்திலேயோ பள்ளிக்கூடத்து பெண்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்களை எட்டு பேருக்கு மேல வன்புணர்வு செஞ்சிருக்காங்களோ, பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கோ நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா அது எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க சீமான் இல்லை, இல்ல இங்க சீமான் தான் சீமானை சீண்டணும். ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், அவங்களால என்னை சமாளிக்க முடியல. புரியுதா?
உங்களை உளவியல் ரீதியா தாக்குறதா நினைக்கிறீங்களா?
என்னுடைய உளவியலை இவங்கள உளவியலா சாகடிக்கிறது தான்.
சார், இன்றைய தினம் நீங்க
தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இருக்குமா?
சீமான் சார், தொடர்ந்து உங்க மேல வந்து இந்த வழக்கு ரெண்டு முறை போட்டிருக்காங்க. உங்க மனைவி தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா? உங்க மனைவி ஏதாவது இருக்கு? ஏன்னா இன்னைக்கு முதல் முறையா பயங்கரமா பேசிருக்காங்க காலையில. ரெண்டு நாளா
என்னோட என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர். அவர் வந்து அவங்க பிறக்கும் போதே ஒரு அமைச்சர் மகன். எங்க மாமா உங்களுக்கு தெரியும். அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்வு எழுதி அவங்க அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. என்னைய விரும்பிட்டதுனால அதை விட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சட்டம் படித்து வழக்கறிஞராக இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, என்னையே விட சிறப்பாக பேசுகிற பேச்சாளர் எங்கள் மாமாவுடைய மகள். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். அவங்க எப்பவுமே ரொம்ப துணிவாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் விவாதிக்க மாட்டோம், பேசவும் மாட்டோம். எங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்க யாரும் இது விட்டு கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
சார், இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்புல நீங்க பேசின விஷயங்கள் கோடிட்டு காட்டினது வந்து ஒரு முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு அரசியல் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி பேசக்கூடாதுன்னு பொதுவாக ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா?
இல்ல, சரிபாதி பெண் வேட்பாளர் நிறுத்துறோம், பெண்ணுக்கு மரியாதை முக்கியத்துவம்னு சொல்ற நாம இப்ப உதாரணம் வந்து பெண்களை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசலாம்.
அதனாலதான் நீங்க அதனால நீங்க என்ன என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேசிட்டு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் நிற்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல.
நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கோதரி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுற அவமானப்படுறவன் சீமான் அவன் குடும்பம் அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன், இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும்போது சிரிக்குது முகம்? நான் என் ஆதங்கத்தை சொல்லும்போது அப்படி சுளிக்குது. என்ன உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பாப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிட்டு இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிருப்பான். வேற ஏன் பேசுவான்?
சார், உங்க கல்யாணத்தப்ப எந்த ஆட்சேபமே தெரிவிக்கல விஜயலட்சுமி?
அதான் தெரிவிக்கல, இல்ல தெரிவிக்கல, இல்ல அதான பிரச்சனை.
காலையில இருந்து வீரப்பன் மகன் உங்களோட இருக்காங்க, உள்ள வரக்கூடாது, இல்ல அழுதுந்தாங்க, உங்களை வந்து அப்பான்னு சொல்றாங்க, அவர் தான் எங்க அப்பா மாதிரி பாக்குறேன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
உங்க மகதான்
இல்லங்க, உங்களை அப்பான்ற வீரப்பனுடைய அடையாளத்தினாலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார் சொல்லி அழுகுறாங்க.
அப்படிலாம்
இல்ல, அவங்க சொல்லிருக்காங்க, அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க.
அப்படியா?
அவங்க அப்பா அடையாளத்தால உள்ள வர மாட்டாங்க அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க.
என்னடா முதல்ல உன்னை தடுத்தாங்களா?
அது மட்டும் உள்ள சாட்டை திரும்ப உள்ள விடல சொல்லுப்பா, தடுத்து நிறுத்தினாங்க, அடையாளம் மட்டும் தடுத்தாங்க.
சார், உச்ச நீதிமன்றமும் இதுல நிவாரணம் கொடுக்கலன்னா நீங்க எப்படி சார் இந்த வழக்கை எதிர்கொள்ளலாம்னு இருக்கீங்க? உச்ச நீதிமன்றமும் நீங்க
இல்ல, அது வழக்கை தேர்ந்த வழக்கறிஞர் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
நன்றி நன்றி.
<laughs>